பிடிக்குது பிடிக்குது.
அங்கே தூக்கி தூக்கி தர்றா, அங்கே ஒன்று நக்க முடியல. எண்ணெயை போட்டுக்கிட்டு மிளகாத்தூள் அரைச்சிக்கிட்டு இருக்கேன்.
அந்த பிள்ளை ஓடுற குஞ்சு கூட லவக்கு லவக்குன்னு பிடிக்குதுடா. என்ன குஞ்சு பிடிக்கிற பிள்ளையா இருக்கு பாருங்க. பிடிக்கிறதும் இல்லாம உள்ளுக்கு அப்படின்னு என்னதுடா. நான் எவ்வளவு நேரத்துக்கு வெளியில சொன்னா மானம் வெக்கம்னு சொல்லி வெளியே சொல்லாம
மச்சாமீச பிச்சருவா மச்சினி எல்லாம் மச்சா மச்சா டே மச்சாமீச பிச்சருவா மச்சினி எல்லாம் எங்கிடுவா.
ஜுபா ஜுபா
ஜுபா ஜுபா ஜுபா ஜுபா ஜுபா ஜுபா ஏ ஜுபா ஜுபா.
ஜுபா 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 ஏ ஜுபா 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 ரே ஜுபா ஜுபா. வாழ்க தமிழகம், வாழ்க வையகம், வாழ்க வெற்றி, வாழ்க தமிழகம், வாழ்க வையகம்.
நீ ஏறி அடிப்பேன் தானடா, நான் ஒரு அசால்ட்டா இருக்கேன்.
இல்ல என்னடா இப்படின்றது? ஏய் கொஞ்சம் அவன் கட்டி பிடிக்க விடாத விடுற பிள்ளையா இருந்தா என்னை கிட்டத்திலே விடுறது இல்ல. இன்னைக்கு போலாம் போலாம். என்னை நல்ல பிள்ளை ஏதாவது பாவமான பிள்ளைய வந்தான்னு ஏன்னா கிட்டத்துல விடுறியானா இன்னைக்கு ஊம்பலாம்.
தலைவா
ஆமா, நீ நல்லா ஊம்புவ, அவர் நல்லா ஊம்புவார். போங்க, ரெண்டு பேரும் நல்லா ஊம்புவியா? நீ அவளை ஊம்புக்கிற, நீ இவளை ஊம்புக்கிற, ரெண்டு பேரும் ஊம்ப முடியாத தான் நிக்கிறிய.
உன்னை ஏதாவது பேசுனா தாம்மா.
ஏய் என்ன, ஏய் என்ன,
ஏய் ஏய் எல்லாம் சொல்லி வச்சிருங்க. அப்புறம் மருதம் தான் அப்படியெல்லாம் பண்ணாண்டு யாராவது சொல்லிடக்கூடாது. நான் கடுத்து துப்பி எறிஞ்சு விடுவேன்.
யாரு துப்பாப்பா? நீ சரியான ஒரு ஆம்பளை, மீச முளைச்ச ஆம்பளையா இருந்தா ரோச உள்ள ஆம்பளையா தான் பண்ணு,
நான் ஒரு நேரம் முடிஞ்சா தொண்டையை கடிப்பேன், இல்லைன்னா
இல்லாட்டி
அண்ணன் என்னமோ சொல்ல வந்துச்சுனே.
ஒரு ஒன்று ஒன்று இரொன்னு ரெண்டு தெரிஞ்சுக்கடா என்னோட ஃப்ரெண்டு.
ஒரு ஒன்று ஒன்று ஈரொன்னு ரெண்டு வச்சுக்கடா என்னோட ஃப்ரெண்டு. Don't touch, no மடுவு டச்.
இதேடா பெரிய புல்ரா சொல்லியா.
பொதுவாக என் மனசு தங்க, ஒரு போட்டிக்குன்னு வந்து விட்டா சிங்க. பொதுவாக என் மனசு தங்க, ஒரு போட்டிக்குன்னு வந்து விட்டா சிங்க. நான் உண்மையே சொல்வேன், உண்மையே சொல்வேன், வெற்றி மேல் வெற்றி வர ஆடுவோம் பாடுவோம்.
எப்படி இருந்த மனுஷன் எப்படி ஆயிட்டார் பாரியா. என்ன அது கராத்த பழகி இருக்கும் போலனே.
நான் வந்தனா மாடை ஒரு ஆளுதான் பிடிக்கணும்னு, மாடை ஒரு ஆளுதான் பிடிக்கணும்னு சொல்லிட்டாங்க.
ஏய்
ஏய் நான் வரல நம்ம கிட்டத்துல.
மல்லையில நக்கறதுக்கு வந்த? எதுக்கு வந்த?
ஏ அவன் ஒரு ஆள் பிடிச்சாதான் பரிசு, ரெண்டு பேரும் பிடிச்சா பரிசு இல்லைன்ட்டாங்க.
ஏ ஒரு பந்தய மாடு அவுத்து விடுறதுக்கு நிறைய பேர் இருப்பா பிடிக்கிறதுக்கு.
ஆ
அதே மாதிரி நான் பந்தய மாடு தான் அவுத்து விட்டுருக்காரு. புடிச்சு பாரு, புடிச்சு பாரு.
ரெண்டு பேரும் பிடிக்கலாமா? ரெண்டு பேரும் பிடிச்சா பரிசு கிடைக்காது.
ஆ என்ன மத்தா வர்றது நல்லா வாயில போடாங்கிட்டு.
சரி சரி நான் போயிடுறேன்.
இன்னமே நீ வந்தேன்னு வச்சுக்க, என்ன உன் குதிரை பிடிச்சி அத்து பூரா கொத்தோட பிடிச்சி.
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க.
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க.
கேமரா ஷூட் பண்ணு.
இப்படியே இருங்க, நான் போய் பெரியார்ல காப்பி தண்ணி வாங்கிட்டு வரேன்.
நீ எங்க வேணாலும் போயிட்டு வாடா. இன்னும் அவ்வளோ, இன்னும் 5 நிமிஷத்துக்கு விட மாட்டேன். ஏய் அங்கிட்டு போயிரு.
அண்ணே தம்பிக்கு ஒரு மிச்சர் பாக்கெட் ஒன்று வாங்கிட்டு வந்துருனே.
என்னையா
மித்தர் பாடு தின்னு நல்லா தின்னுங்கடா. நான் இன்னும் 3 நிமிஷம் ஆகும் விடுறதுக்கு.
என்னையா
எத்தனை நேரத்துக்கு நானும் விடாம இருக்கிறது?
என்ன என்ன என்ன
இரு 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 இரு, எல்லாம் வலிக்கத்தான் செய்யும், கொஞ்ச நேரம் பொறுத்துக்க. ஏய் நான் விட மாட்டேன், தொத்துக்க.
என்னது?
நான் இன்னும் 3 இன்னும் 2 நிமிஷம் ஆகும்.
அக்கா அப்படியே ஒரு உம்மா கொடுக்கா, ஒரு உம்மா.
வாங்க தம்பி,
அக்கா ஒரு உம்மா கொடுக்கா.
ஏலே என்னடா ஓனேன் கருவல புனசப்பட்டது மாதிரி.
சும்மா கொடு.
அடே அடே குச்சிக்காரி பையன் என்ன விடுறா, ஏய் விடுறா விடுறா
ஓகே. ஏய் ஏய் பொழந்துருவேன் உன்னை, பொழந்து. ஏறினது ஏறிட்ட கொஞ்சம்.
இன்பமைக்கே இன்பமைக்கே என்று
ஏய்
விடுறா.
தேடு.
ஏழை நாங்கிட்ட விடுறது அவதான்டா பின்னிருக்கா.
போய் போய்.
நாங்க விடுறது நானா பிடிச்சி பின்னிருக்கேன். ஐயாப்பா.
என்ன நீ பொழைச்சது மறு உழப்புனே, உனக்கா நான் வேண்டாத சாமி இல்லைன்னு.
ஏய் நீ வேண்டிட்டு தாண்டா வந்திருக்க. எப்படியாவது ஆள் என்னை காலி பண்ணிடும் நினைச்சு நீ திட்டம் போட்டு வந்திருக்க.
அண்ணே இன்னைக்குள்ள ஜீவ சமாதி ஆயிருவியா அண்ணே?
ஏழை சமாதி ஆக தெரிஞ்சேன்டா இன்ன வரைக்கும். அப்பா சாமி, உன் கூட நாடகம் ஆடினது போதும்.
காசு வேணாம், ஒண்ணு வேணாம், நான் போயிட்டு வரேன் சாமி.
போ, என் அருகில் வா.
ஏ பேசாம இருங்கடா, இடியாப்பம் நொடியாப்பம் முடிக்கிட்டு.
ஆனா விட்டுருந்தா இவங்க கடிச்சிருப்பாங்கடா.
ஆமா நீ ஏழை உங்களை ஆளுக்கு ஒரு தும்பு தும்பு வாடா. இல்ல நீ பட்டும் திருந்த மாட்டியா?
அண்ணே
அந்த பிள்ளை இதை பிடிக்குதா, இன்னும் அருகில் வாழ்ந்துக்கிட்டு இருக்க.
ஏறியா? உங்களோட ஏறியா?
எம்எஸ்டி
உங்களோட ஏறியா?
ஐயா வேணாம் சாமி,
ஆ சும்மா ஏறி பாரு.
இயன்றதை செய்வோம் இல்லாதவர்களுக்கு எம்எஸ்டி உறவுகள் ஏபிஎன் நண்பர்கள் சார்பாக 501. அன்பு உறவுகளே, அமைதியா.
அமைதியா இருக்கப்பா.
அன்பு உறவுகளே, டான்ஸாக நடித்த ரஞ்சினியை ரொம்ப பாராட்டுறேன். உண்மையிலே ஒரு
தூக்கி போட்டு குத்துனாரு.
ஆமா தூக்கி
பொம்பளையாக இருந்து நம்ம அக்கா தங்கச்சி ஆட விட்டு நம்ம வேடிக்கை பார்க்க மாட்டோம். வீட்டில் குழந்தைகளை காப்பாற்றணுமே அப்படின்றதுக்காக இந்த நகைச்சுவை எப்படியாவது செய்து மக்களை சிரிக்க வைக்க வேண்டும் என்று இவ்வளவு தூரத்துக்கு ஒரு போராடி சிரிக்க வைத்த ரஞ்சனி அவங்களுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். உண்மையிலே அதை தன்னுடைய மானத்தை வெக்கத்தெல்லாம் விட்டு இங்கே வந்திருக்கவங்களை சிரிக்க வைக்கணும் அப்படின்னு ஒரு பொம்பளை இவ்வளோ தூரத்துக்கு நான் பண்ணி, ஏன்னா 21 வருஷமாக எத்தனையோ டான்ஸை பார்த்துருக்கேன். ஆமாம், எத்தனையோ டான்ஸில் எனக்கு பிடித்த டான்ஸ் ரஞ்சனி.
இந்த வாய்ப்பு கொடுத்த அவ இந்த பெருமையெல்லாம் அவ்வளோ செஞ்சது. எனக்குடா எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து இது மாதிரிலாம் அடிக்க சொன்னதுக்கு என் சார்பாக நான் அந்த கலைக்குழு சார்பாக நன்றி நன்றி வணக்கம்.
வாழ்த்து.
டேய் ரஞ்சனி ஆளுதையும் குட்டியா இருக்கு, கொண்ட பெருசா இருக்கடா.
கொண்டைய மட்டும்தானே பார்த்தேன், வேற அதே பார்த்துட்டு
அண்ணே, ஏய் எத்தனை உள்ள வரும்போது ஏறி ஏறி போவேன், இன்னைக்கு என்னப்பா படியிலே நின்ட்டேன்,
அண்ணே முத்தம் கொடுக்க கூப்பிடுறாங்கண்ணே போனே.
இல்ல நான் இன்னைக்கு மாத்திரை ஓடல.
இல்லாட்டால் நக்கிருவ போடா.
மற்ற மாத்திரை போட நீ மாட்டக்கிட்ட புலந்துருவேன். நிப்பாட்டு.
இங்கே வாங்க, என் அழகு தேவதையே வா.
அழகு தேவதை.
இது என்ன சட்டடா?
வெள்ளை சட்டனே, வெள்ளை சட்டை.
மஞ்ச சட்டை.
வெள்ளை சட்டை பிரிண்டை விட்டு இந்த மிஷினில் எடுத்தது.
ஆனா வேலையை முடிச்சுட்டு வருங்களா?
ஏ எத்து பல்லு மஞ்ச பல்லு அந்துவோம் போயிரு.
இது என்ன சட்டடா?
டாலின் டாலின் மச்சான், என்ன சட்டை மச்சான்?
இது என்ன சட்டடா?
விஜய் ஆடியோ சார்பாக 201. அந்த 201 உன் நடிப்பை பாராட்டி நான் தரேன். தான் நல்லா தான்
என் பெருமையை பாராட்டி அன்பில் பையங்க
மச்சான் வாயில வச்சான்ட்டேன். என்ன மச்சான் எனி டைமும் போதில் இருப்பாங்கடா.
சார்பாக நான் சதங்களுக்கு நன்றி நன்றி வணக்கம்.
வா, இனிமேலாவது குடும்பத்து பொண்ணு மாதிரி நாகரிகமாக நங்கு நங்குன்னு அரைஞ்சு விடுவேன்.
என்னங்க யாரு? அட போயாங்கிட்டு என்ன இது நம்ம என்ன பண்ணி பாரியா? முடிஞ்சதை நான் சொல்றியா? இப்ப இந்த மேடை சொல்றேன், உன்னால என்ன முடியுமோ பண்ணி பாரு, நான் தயாரா இருக்கிறேன்.
ஏமா எத்தனை போட்டி விடாதம்மா.
யாரு போட்டி தாயா?
நான் ஏய், அவன் தவிச்சு போன கொஞ்சம் அனுசரிச்சு போ.
ஏன் இல்லாட்டி நீ என்ன அப்படியே வந்து துணிடுவியாக்கா?
ஏய், பண்ண முடியாதும்மா, கொஞ்சம் நில்லு.
அருகில் வா.
ரெண்டு ரெண்டாலே பண்ணலாம் முடியாது.
ஏய், நீ பார்த்து அனுசரிச்சு போ.
ஓ, நம்ம வீட்டுக்கு ஏ இரு.
ஒரு நாலு செங்கல் எடுத்துட்டு வருவா, உயரம் பத்தாம இருக்கு.
என்னது?
ஏப்பா நான் என்ன சிலாப்புக்கெல்லாம் பதிஞ்சுக்கிட்டு இருக்கேன்? ஒத்தனா வேலை வாத்து இருறா.
ஏய், எத்தனை பேர் தான் குத்துனாரு? தூத்துக்குடி கொத்தனாரு, தூத்துக்குடி கொத்தனாருன்னு.
ரஞ்சனி,
என்னங்க?
நம்ம வீட்டுக்கு இன்னும் எந்த வாரச்சீட்டுக்காரனும் லோனு வாங்குறவனும் வரமாட்டேன்.
எதுக்குங்க?
உன்னை நான் கல்யாணம் பண்ண போகிறேன். ஆனால் அவங்கள பூரா அடித்து விரட்டுறது நீதே.
கல்யாணம் பண்ணி என்ன பண்ணுவீங்க? ஏங்க?
என் வீட்டில் முனி ஹோட்டலில் நீயே முனி.
இல்லைங்க, அடிக்கிறது மட்டும் சரி, அவங்க பாஞ்சிட்டு போயிட்டாங்கன்னா நான் என்ன செய்யறது? அதை தயாரா இருக்கிறீங்களா?
பாஞ்சிட்டு போனால் ஆங்குட்டி எனக்குத்தேன். இவன் தான் சிப்பி பாரு நாயிட்டே. அண்ணே இன்னைக்கு இந்த பிள்ளைய டச் பண்ண மாட்டேன், மாடு பாயுதுன்னு நான் உன்னைய மனசார
மனசார
மனதார விரும்புறேன்.
நீ நல்லா ஊம்புவ, நிப்பாட்டு.
ஏ பூதி பூதி காலி காலி முண்டே ஒரு அளவு தான்.
என்னையா?
அப்படி சொல்லக்கூடாது. அவங்க ஏச்சு
ஏய், நல்லா திரும்ப
எத்து பல்லு முண்டை மாட்டுக்கு காண வந்துருச்சு. அவன் இந்தா ஊறிடுச்சுவார்.
என்னையா?
இந்தா கிளம்பிட்டேன். இந்தா அவன் போட்ட குட்டி இந்த உட்காந்துருச்சு.
ஏய், அப்படியே அனுசரிச்சு பிடிச்சுக்கிட்டியாடா மாட. பரவாயில்லையே,
ஒத்த கைது நிற்கேன். அது நேற்று வேட்டு போட்டதில் வெறிச்சிருச்சு.
இங்கறியா? இல்லைங்க, மாடு எங்க சுத்தியும் கட்டுத்தரைக்கு வந்துடும், நீங்க கவலைப்படாதீங்க.
நீ என் தங்க முடியும் உயிர்.
ஏதோ வெள்ளை கட்டியை கொடுத்துருக்க.
ஏய் ஏன் லவ்வர்ரா, சும்மா நான் தான் அப்படி பாய விட்டேன்.
அப்ப
இந்த வந்துட்டா வரு.
ஏய், நல்லா ஏமாத்துற.
ஏன் குச்சி குட்டி,
திருப்பி திருப்பி மாடு திருப்பி மாடு குத்துனாலும் குத்துமுண்டு வெள்ளை கட்டியை கொடுக்குறான் பாரு.
போதும் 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 தாய், வீட்டில் சோத்தை கட் பண்ணிடாத, போதும் போதும்.
ஏய், தெரியும்டா உன்னைய பத்தி. டேய்,
மற்றவங்க மாதிரி வீட்டுக்கு வந்தோமா படுத்தமான்னு இருக்க மாட்டேன்.
ஆமா, ஒரே புடுங்க புடுங்கி எறிஞ்சிட்டேன் போவாரு தென்னை மரம்.
நீ மூடிக்கிட்டு வாயா.
வா ரஞ்சனி,
என்னங்க?
காலம் பூரா எனக்கு நீ கராத்தையா இருப்ப.
3 பெல்ட் வாங்கியிருக்கும் போலனே.
கராத்தேயாரு, நான் கப்பா இருக்கேன். பரிசு தர்றது, பரிசு தர்றதுக்குமா?
நீ கப்பா இருந்து என்ன பண்ண போற?
போ, கிட்டத்துல போ.
வயிறு அதை பாருங்க, இளஞ்சனையாடா.
இல்லைங்க, போடு சினைய வர பாக்குது.
எப்படி தெரியுமா காதல்?
எப்படி?
கண்ணுல பால.